வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க. நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் திருப்பூர் காய்கறி மார்க்கெட்டும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப்பில் சர்ச் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அது ஆள்னு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியம் வந்துட்டுருக்குங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி விலை மா ஒட்டன்சத்திரத்துலேயும் விலை வந்து விலை ஸ்லோ தானுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறுரூவாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நூற்றி முப்பது ரூபா ஒரு சில தக்காளி பந்தல் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பச்சை மிளகாய் சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கும் உருண்டை மிளகாயும் விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி மிளகாய் பதினஞ்சு ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் வேணால் ஒட்டன்சத்திரத்தில் வந்து விலை வந்து அதிகமாகிருச்சுங்க. அதிகபட்ச விலையாக அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் நாற்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி அவரை பார்த்தீங்கன்னா முப்பது டு முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வந்து விலை இன்னும் சரிவாக தான் இருக்குதுங்க. பெருசாக எந்த மாற்றம் ஆகலைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, நாலு ரூபா, மூணு ரூபா இந்த கண்டிஷனில் இருக்குதுங்க ஒரு கிலோ. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி அறுபது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் இங்கே ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே சின்ன வெங்காயம் தான் ஃபேமஸுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை வந்து இறங்கியிருக்குதுன்னு சொல்லுவானுங்க. முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு போன வெங்காயம் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் இருபத்தி அஞ்சு ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோவுக்கு அஞ்சாறு ரூபா வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை வந்து இறக்குங்க சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா தெளிவான பூண்டு இருந்தால் நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு எண்பது டு தொண்ணூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் அஞ்சு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. பவானி பதிமூணு ரூபாயிலிருந்து பதினாறு பதினேழு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டைங்கிறது வந்து பயிரும்பாங்க. பயிர் பார்த்தீங்கன்னா உடச்சத மார்க்கெட்டில் விலை வந்து கடந்த ரெண்டு மூணு நாளாக ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. ஒரு கிலோ பயிர் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சுக்கும், செடி முருங்கை பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும், மரத்துக்காய் பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப காய் கரும்புனா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போகாதுங்க. அதில் வந்து பிசுனலாக இருக்கணும், புள்ளி இல்லாமல் இருக்கணும். பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபது ரூபாயிலிருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக வருதுங்க. நார்மல் சுரை பார்த்தீங்கன்னா தர ரெண்டு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கும், பந்தல் சுரை ஆறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க விலை வந்து உடச்சது மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையே பன்னெண்டு ரூபா தான் உடச்சது மார்க்கெட்டில் வந்து வெண்டங்காய் விற்பனையாக இருக்குதுங்க. விலை வந்து ரொம்ப வந்து வெண்டங்காய் வந்து வீழ்ச்சிங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி முத்தக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து வெண்டங்காய் வந்து விற்பனையாகுதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க.
எலுமிச்சை பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்தொம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக பதிமூணு ரூபாயிலிருந்து புடலங்காய் வந்து கிடைக்குதுங்க. அடுத்து வர்ற பார்த்தீங்கன்னா கொத்தாவரங்காய்ங்க, அல்ல சீனி அவரைக்காய்ம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்ததுன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியெலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. இருக்கிறதுலையே வந்து இப்போ அரசாணிக்காய் வந்து விலை வந்து உடச்சத்துலேயும் சரி திருப்பூர்லேயும் விலை வீழ்ச்சிங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக மூணு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும், அஞ்சு ஆறு ரூபா தானே, ஏழு ரூபா இல்லைங்க விற்பனை ஆகுதுங்க. மூணு டு ஆறு ரூபாய்க்கு விற்பனையான்னு சொல்லாங்க காயின் தரத்திற்கேற்ப. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ வர்ற மாதிரி காய் சைஸாக இருக்கணுங்க. அப்படி இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு.